அனைவருக்கும் சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்படி தமிழகத்தில் இன்று ஓரிரு இடங்களில் மழைக்கு வந்து வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இது எந்தெந்த அளவுக்கு கனமழையை தரப்போகிறது அப்படின்னு தான் இந்த செய்திக்குள்ள பிரீஃபாக மற்றும் சுருக்கமாகவும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ரெடி பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற தகவல் என்னன்ட்டு உங்களுக்கு வந்து மூலமாக சேரும். அண்ட் நீங்கள் எந்தெந்த மாவட்டத்திலிருந்து இந்த வீடியோ பார்க்குறேன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழகத்தில் நேற்று முன்தினம், அதாவது இரவு பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே பரவலாக மழை பெய்தது. ஆங்கில புத்தாண்டு பிறப்பு மழையுடன் தொடங்கியதாக சொல்கிறாங்க. சென்னையில் நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா நள்ளிரவு முதல் அதாவது காலையும் தொடர்ந்து வந்து மழை பெய்து வந்ததாக இந்த செய்திக்குறிப்பில் சொல்ல வராங்க. ஸோ சென்னை பெரம்பூரில் பதினோரு சென்டிமீட்டர் மழையும் எண்ணூரில் பார்த்தா பத்து சென்டிமீட்டர் மழையும் வந்து பதிவாக இருக்கிறதாக சொல்கிறாங்க. இந்த நிலையில தான் லட்சத்தீவு குமரிக்கடல் பகுதிகளில் ஒரு மேல் வளிமண்டல கீழே அதாவது சுழற்சி நிலவுகிறதாகவும், இதன் காரணமாக தான் பார்த்தீங்கன்னா இலங்கை பகுதியில் குறிப்பாக கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள ஒரு தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதாகவும் சொல்கிறாங்க. இதனால் என்னென்னு சார் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையாக இன்று தமிழகத்தில் ஒரு சில இடத்துல வந்து கனமழை இதனால் பெய்யலாம் என்றும், குறிப்பாக இந்த தமிழ் வட தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளெலாம் அதிகாலை வேளையிலேயே ஒரு ஓரளவு இடத்துல பார்த்தீங்கன்னா லேசான வந்து பனிமூட்டம் காணப்படும் ஏற்கனவே சொல்லப்பட்ட நிலையில், இதே போல் பார்த்தா நாளையும் அதாகிய சனிக்கிழமையாகிய தமிழகத்தில் ஒரு சில இடத்துல வந்து புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் லேசான வந்து மிதமான மழைக்கும் வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதிகாலை வேளையில் ஒரு இடத்துலையும் லேசான ப பனிமூட்டம் வந்து காணப்படும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் இவ்வாறு இந்த செய்தி குறிப்பில் சொல்ல வராங்க. ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் பற்றிய கூடுதலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ரெடி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.